நீங்கள் ஒரு ஐடி பீப்புளாக இருக்கலாம், இல்லை கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்கலாம், ஒரு நல்ல இடத்துல investment பண்ணி லேண்டில் போட்டு ஃபியூச்சரில் ப்ராஃபிட் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ ஒன் டைம் ஃபுல்லாக பாருங்கள். கரெக்டாக திருப்பூர் to தாராபுரம் இதுக்கு இடையில மெயின் ரோட்டில் பைபாஸில் இருக்கிற ஒரு சூப்பரான ஒரு ப்ராஜெக்டை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
பார்த்தீங்கன்னா இதில் ஒரு முக்கியமான விஷயங்க, நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாட் வாங்குனீங்கன்னா ஸ்கூட்டி இலவசங்க. இதே ரெண்டு சைட் வாங்குனீங்கன்னா பைக் இலவசமாக தரங்க. இதுவே முப்பது சென்ட் கிரையம் பண்ணீங்கன்னா நீங்கள் காரோட வீ வீட்டுக்கு போய்க்கலாம்.
இது ஒரு சூப்பரான ஆண்டோடு ப்ராஜெக்ட்டுங்க. இங்க நீங்க முதலீடு பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஒண்ணு இல்ல ரெண்டு வருஷத்துல பல மடங்கு லாபம் தரக்கூடிய நிலமா இருக்குங்க இது.
நமக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பக்கத்தில் வந்து குண்டடத்தில் எல்லா வசதியும் இருக்குங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொடுவாயில எல்லா வசதியும் இருக்குது.
ஓகே,
அது போக பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா குறிஞ்சி கம்பெனி இருக்குங்க. இந்த பக்கம் நான் ஆல் ரோட்டு வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் கம்பெனின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குங்க. பக்கத்துல எல்லாம் பெட்ரோல் பங்கு எல்லாமே இருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இடம் வாங்கி போடலாங்க.
இந்த ப்ராஜெக்ட் வந்து டிடிசிபி அப்ரூவ்ட் ப்ராஜெக்ட் தான்.
ஆமாங்க, ஆல்ரெடி நம்ம ப்ராஜெக்டை நிறைய வீடுகள்லாம் கட்டியிருக்குங்க.
இப்போ
அதில் ஒரு வீடு நம்ம இப்போ பார்க்க போகலாம். நம்ம பார்க்க வந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு தாங்க விற்பனைக்கு ரெடியாக இருக்குங்க. அஞ்சரை சென்ட்ல பார்த்தீங்கன்னா அற்புதமான வீடுங்க. உள்ள ரெண்டு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சன் போத்திக்கோ, சொல்ல பக்கம் தான் மூணு காரும் கூட போத்திக்கோ நிப்பாட்டலாங்க. எல்லா வசதியும் இருக்குங்க. தண்ணீர் வசதி ஃபுல்லாக எல்லாமே இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா செங்கல் கட்டிடுங்க. பில்லெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக போட்டு கட்டியிருக்குங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு ரெடியாக இருக்குங்க. வாங்கணுங்கிறவங்க கால் பண்ணுங்க. தரமான வீடுங்க, குறைந்த விலையில வாங்கிக்கலாம் வாங்க.
ஹாய் மக்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Raheem T V. நான் உங்கள் அப்துல் ரஹீம் பேசிகிட்டு இருக்கேன். காய்ஸ், நம்ம சேனலில் தொடர்ந்து நிறைய ப்ராஜெக்டை பற்றின வீடியோக்கெல்லாம் போட்டுக்கிட்டே வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு நீங்கள் ஒரு நல்ல இடத்துல, வேல்யூபிளான ஒரு இடத்துல investment பண்ணி ஃபியூச்சரில் வந்துட்டு நம்ம அதில் ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட் பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் எல்லாத்துக்குமே இந்த ப்ராஜெக்ட் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதுவும் இது முக்கியமான ஒரு ஏரியாவில் இருக்குங்க. கரெக்டாக திருப்பூர் to தாராபுரம், சரிங்களா? இதுக்கு இடையில மெயின் ரோட்டில் பைபாஸில் இருக்கிற ஒரு சூப்பரான ஒரு ப்ராஜெக்டை பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு ஐடி பீப்புளாக இருக்கலாம், இல்லை கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்கலாம், ஒரு நல்ல இடத்துல investment பண்ணி லேண்டில் போட்டு ஃபியூச்சரில் ப்ராஃபிட் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ ஒன் டைம் ஃபுல்லாக பாருங்கள். இதை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம Raheem T V YouTube channel first time வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் பட்டன் அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ இதுக்கு மேலே வெயிட் பண்ண வேணாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கைஸ், சிஸ்டர் வந்துட்டாங்க. சிஸ்டர் தான் இன்னைக்கு இந்த ப்ராஜெக்ட்டை பற்றின எல்லா டீட்டெயிலுமே நமக்காண்டி சொல்ல போகிறாங்க. ஸோ வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் வந்துட்டு இந்த வீடியோட ஸ்க்ரீனில் இருக்கும், டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். நீங்கள் கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுவாங்க, சரிங்களா? சொல்லுங்க சிஸ்டர், உங்களுடைய பேர், இன்னைக்கு நான் பார்க்க போகிற ப்ராஜெக்டை பற்றி சொல்லுங்கள்.
என்னோட நேம் சுகன்யா.
ஓகே,
நம்ம பார்க்க போகிற ப்ராஜெக்ட் நேம் வந்து பார்த்தீங்கன்னா சரஸ்வதி நகர்.
சரஸ்வதி நகர்.
ஆல்ரெடி ஆறா வென்யூ வேலவன் நகர் சைட் வந்து பண்ணியிருக்கோம். அதை பற்றி எம்பி சார் வந்து ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாருங்க.
நீங்கள் இவங்களுடைய இதுக்கு முந்தின ரெண்டு ப்ராஜெக்ட் வந்து பார்க்காம இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு நான் லிங்க் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்கள். இவங்களுடைய எம்டி சார் வந்துட்டு தெளிவாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. இப்போ அவங்களுடைய இன்னொரு ப்ராஜெக்ட் தான் சரஸ்வதி நகர். ஓகே சிஸ்டர், சொல்லுங்கள், இந்த சரஸ்வதி நகர் வந்துட்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்கு?
திருப்பூர் to தாராபுரம் மெயின் ரோட்லேயே பைபாஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. கொடுவாய்க்கு குண்டடத்துக்கும் சென்டரில் இருக்குங்க.
கொடுவாய்க்கும் குண்டடத்துக்கும் சென்டரில் இடையன் கிணறு அப்படின்ற இடத்துல மெயின் ரோட்டில் ஆரம்பிச்சிருக்கிற சைட்டு தாங்க இது. நீங்கள் விஷுவலாகவே நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க.
நமக்கு கொடுவாய் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கிலோமீட்டருங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா தாராபுரம் வந்து பதினெட்டு கிலோமீட்டருங்க.
சரஸ்வதி நகர்லேருந்து தாராபுரம் வந்து ரைட் சைடில் வந்துட்டு பதினெட்டு கிலோமீட்ரு, இங்கிட்டு கொடுவாய் வந்து பன்னெண்டு கிலோமீட்டருங்க. இப்படிப்பட்ட டிஸ்டன்ஸில் தான் இருக்குது இடையன் கிணறு அப்படின்ற ஒரு ஏரியா இது. ஓகே சிஸ்டர், சொல்லுங்கள், இந்த சரஸ்வதி நகர் வந்துட்டு டோட்டலாக எப்படி டிசைன் பண்ணியிருக்காங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
சரஸ்வதி நகரில் பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கராக இருக்குங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எண்பத்தஞ்சு சைட்டாக அதை பிரிச்சிருக்கிறோங்க.
டோட்டலாக ஆறு ஏக்கர் ப்ராஜெக்ட் எண்பத்தஞ்சு சைட்டாக பிரிச்சிருக்கீங்க.
எண்பத்தஞ்சு சைட் பிரிச்சிருக்கோங்க. ஆமாங்க.
Okay okay super. Okay sister சொல்லுங்கள், இந்த சரஸ்வதி நகரில் என்னென்ன வசதிகள்லாம் ஆல்ரெடி பண்ணி வச்சுருக்காங்க?
இந்த சரஸ்வதி நகரில் பார்த்தீங்கன்னா மரங்கள்லாம் நிறைய நட்டு வச்சுருக்கோங்க.
ஓகே ஓகே வசதி.
தண்ணீர் வசதியெல்லாம் இருக்குங்க. தெருவிளக்கு வசதி இருக்குங்க.
சரி
அப்புறம் பார்த்தீங்கன்னா இபி லைன் வசதி இருக்குங்க.
சரி
மழைக்காலங்களில் தண்ணீர் வெளியில் போகிறதுக்காக ட்ரைனேஜ் வசதியும் செஞ்சு வச்சுருக்கோங்க. ஆல்ரெடி தரமான தார் ரோடு வசதியும் இருக்குதுங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வீடும் இருக்குங்க. நமக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பக்கத்தில் வந்து குண்டடத்தில் எல்லா வசதியும் இருக்குங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொடுவாயில் எல்லா வசதியும் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா குறிஞ்சி கம்பெனி இருக்குங்க.
ஓகே
இந்த பக்கம் நான் ஆல் ரோட்டு வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் கம்பெனின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குங்க. பக்கத்துல எல்லாம் பெட்ரோல் பங்கு எல்லாமே இருக்குதுங்க. investment டுக்கு இடம் வாங்கி போடலாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தருங்க. ஒரு டைம் வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு உங்களுக்கே புரியுங்க. அது
ஓகே சிஸ்டர் சொல்லுங்கள், இந்த ப்ராஜெக்ட்டுக்கு என்ன அப்ரூவ்ட் வாங்கி வச்சுருக்கீங்க?
இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் கிளியராக இருக்குங்க.
இந்த ப்ராஜெக்ட் வந்து டிடிசிபி அப்ரூவ்டு ப்ராஜெக்ட் தான்.
ஆமாங்க.
இப்போ தூரத்துலேருந்து வராங்க, இப்போ ஒரு ஐடி பீப்புள் இருக்காங்க, இப்போ பெங்களூர்லேருந்து வருவாங்க, சென்னையிலேருந்து வருவாங்க, கவர்மெண்ட் ஸ்டாஃப் வருவாங்க. தூரத்துலேருந்து வரப்போ வந்து கிராஸ் செக் பண்ணுறதுக்காண்டி கேட்பாங்க. அப்போ டாக்குமெண்ட்லாம் கிளியராக தான் இருக்கும், செக் பண்ணி பார்த்துக்கலாம், அப்படி தானே?
ஆ ஓகேங்க, பார்த்துக்கலாங்க.
ஓகே, பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த இடத்த வந்து பாருங்கள், பிடிச்சி போச்சு அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்துட்டு டாக்குமெண்ட்டை வந்து வாங்கி செக் பண்ணியும் பார்த்துக்கலாம், சரிங்களா?
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா தாராபுரம் திருப்பூருக்கும் நடுவில் சென்டரில் இருக்குங்க.
ஓகே ஓகே
மெயின் ரோட்லேயே இருக்குங்க. ஒரு சதுரடி பார்த்தீங்கன்னா வெறும் தொள்ளாயிரத்தி பத்தொம்பது ரூபாய்க்கு மட்டும்தான் நாங்கள் கொடுத்துட்ருக்குறோங்க. கண்டிப்பாக வந்து பாருங்க, உங்களுக்கே பிடிக்கும்.
பாருங்கள், investment மைண்டில் நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து land கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. கரெக்டாக அதுவும் tiruppur to தாராபுரம் மெயின் ரோட்டில் உங்களுக்கு கரெக்டாக கொடுவாய்க்கும் குண்டடத்துக்கும் சென்டரில் இடையன் கிணறு அப்படின்ற ஏரியாவில் பைபாஸ்லேருந்து அப்படியே ஸ்டார்ட் ஆகுதுங்க. நீங்கள் விஷுவலில் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த இடத்துல வாங்கி போட்டீங்கன்னா மெயின் ரோட்டில் இருக்குது. இதுக்கு மேலே நமக்கு என்ன வேணும்? நீங்கள் ஒரு ரூபா போட்டிங்கன்னா மூணு ரூபா நாலு ரூபா ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது, சரிங்களா? நீங்கள் டேரெக்டாக வந்து பாருங்கள், உங்களுக்கே பிடிக்கும். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, கால் பண்ணிக்கோங்க.
பார்த்தீங்கன்னா இதில் ஒரு முக்கியமான விஷயங்க, நாலு சென்ட் வாங்குறவங்களுக்கு ஸ்கூட்டி இலவசமாக கொடுக்குறேங்க. ரெண்டு ஃப்ளாட் வாங்குறவங்களுக்கு வந்து பைக் இலவசமாக கொடுக்குறேங்க. அது போக முக்கியமாக பார்த்தீங்கன்னா முப்பது சென்ட் அட்டன் டைமில் கிரையம் பண்ணுனீங்கன்னா கார் இலவசமாக கொடுக்குறேங்க.
கண்டிப்பாக இந்த ப்ராஜெக்டை பற்றின தகவல் உங்களுக்கு இதுக்கு மேலே நிறையா தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் நம்பர் இருக்கும், கால் பண்ணுங்கள், உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்னு சொல்லுவாங்க, சரிங்களா? தூரத்துலேருந்து வரீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் சென்னையில் இருக்கலாம், கோயம்புத்தூரில் இருக்கலாம், இல்லை எங்கே வேணால் இருக்கலாம், கவர்மெண்ட் ஸ்டாஃபாக இருக்கலாம், ஐடி கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருக்கலாம். investment மைண்டில் வரீங்கன்ற மாதிரி இருந்துச்சுன்னா ஒன் டைம் கால் பண்ணுங்கள். பிடிச்சி போச்சுன்னா நேரடியாக ஒரு இடம் வந்து பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் மற்ற ப்ராசஸ் பண்ணிக்கோங்க.
ஆல்ரெடி நம்ம ப்ராஜெக்டை நிறைய வீடுகள்லாம் கட்டியிருக்குங்க. அதில் ஒரு வீடு நம்ம இப்போ பார்க்க போகலாம். நம்ம பார்க்க வந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு தாங்க. விற்பனைக்கு ரெடியாக இருக்குங்க. அஞ்சரை சென்ட்ல பார்த்தீங்கன்னா அற்புதமான வீடுங்க. உள்ள ரெண்டு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சன் போத்திக்கோ, சொல்ல பக்கம் தான் மூணு காரும் கூட போத்திக்கோ நிப்பாட்டலாங்க. எல்லா வசதியும் இருக்குங்க. தண்ணீர் வசதி ஃபுல்லாக எல்லாமே இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா செங்கல் கட்டிடுங்க. பில்லெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக போட்டு கட்டியிருக்குங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு ரெடியாக இருக்குங்க. வாங்கணுங்கிறவங்க கால் பண்ணுங்க. தரமான வீடுங்க, குறைந்த விலையில் வாங்கிக்கலாம் வாங்க.
கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். அப்படி இருந்துச்சு மறக்காம அந்த வீடியோக்கு லைக் போட்டு விட்ருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணி விட்ருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ நான் உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடம் நடக்கிறது நான் உங்கள் அப்துல் ரஹீம். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.